என்னடி பண்ற?
இன்னைக்கு போகி பண்டிகைடி, அதான் சூரியன் வர்றதுக்குள்ள வேப்பங்கொத்த கொல்லையில போட வந்தேன்.
ஏண்டி பக்கத்து கொள்ளையில எதுக்குடி வேப்பங்கொத்து போட்டு வர?
ஆத்தாடி, அது பக்கத்து கொல்லையா?
குந்தாணி.
யோ, இருட்டுல தெரியல.
ஓனரா, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்?
இன்னைக்கு போகி பண்டிகைடா, கருவாட்டு குழம்பு தான் ஸ்பெஷல், அதான் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன். நீ ஏண்டி ஷாக் ஆகுற?
அது கருவாடா? நம்ம மீன் காஞ்சு போய் கிடக்குன்னு தூக்கி போட்டேன்யா.
அதை ஏண்டி தூக்கி போட்ட? எங்களுக்கு போட வேண்டியதானே? ஓனரா, போகி பொங்கல்னா என்னையா?
பழையன கழிதலும் புதியன புகுதலும்.
அப்புறம் என்னடா, உன் பொண்டாட்டிய கழிச்சு விட்டுடு.
நல்ல ஐடியா கொடுத்தடா.
நன்றி ஓனரா.
ஏண்டி முறைக்கிற? இன்னைக்கு கருவாடு தான் இல்ல, அவனை தூக்கிட்டு வா, கழிச்சு விட்டுருவான்.
சரியா?
வச்சாம்பாரு ஆப்பு.